இஸ்ரவேலர்களின் விசுவாசம் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதை விசுவாசித்து இவர்கள் கீழ்ப்படிந்து கர்த்தருடைய ஆலய பணியை தொடங்கினது நிமித்தம் அந்த விசுவாசத்திற்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுத்தார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்றா 5ஆம் அதிகாரம். பாபிலோனிலிருந்து இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்த பின்பாக அவர்கள் கர்த்தருக்கென்று பலிபீடத்தை கட்டி தேவாலயம் கட்டும் பணியை தொடங்கினார்கள். பலிகளை செலுத்த தொடங்கினார்கள். அப்படி இருக்கும் பொழுது தேவாலயம் கட்டும் பணி தடுத்து நிறுத்தப்பட்டது. இரண்டு துன்மார்க்கமான அந்நியர்களால் இப்படிப்பட்ட காரியம் நடந்தது. ரேகோ என்றும் சிம்சாவு என்கிற இரண்டு பேர்களால் அவர்களுடைய கூட இருந்த ஜனங்களாலும் இப்படிப்பட்ட காரியம், நல்ல காரியம் தடுத்து நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கொஞ்ச காலம் ஆன பின்பு தரியு ராஜாவானார். அப்பொழுது கர்த்தர், அதுவரைக்கும் இஸ்ரவேலர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்திருப்பார்கள், கர்த்தருக்கென்று பலி செலுத்தி, கர்த்தாவே தேவாலயம் கட்டும் பணியை எங்களுக்கு தாரும், உமக்கு பலி செலுத்த வேண்டும், உமக்கு தேவாலயம் கட்ட வேண்டும் என்று அவர்கள் வேண்டுதலும் விண்ணப்பமும் அவர்கள் வேண்டிக் கொண்டே இருந்திருப்பார்கள். அந்த நேரத்தில் கர்த்தர் மனமிறங்கி அவர்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து கர்த்தர் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை தரும்படியாக தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசுகிறார். ஆகாய் என்னும் தீர்க்கதரிசி மூலமாகவும் சகரியா என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாகவும் கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தை இந்த தீர்க்கதரிசிகளுக்கு வந்தது. நீங்கள் எழும்பி, அத செருபாபேலும் யெசுவாவும் இணைந்து சேர்ந்து நீங்கள் புறப்பட்டு மீண்டுமாக தேவாலய பணியை தொடங்குங்கள் என்று கர்த்தர் சொன்னார். இவர்கள் இப்படி ஏற்கனவே துன்மார்க்கரான அந்த மனிதர்களால் ராஜா கட்டளையிடப்பட்டு தேவாலயம் கட்டும் பணி நிறுத்தப்பட்டிருந்தது, நடைபெறாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மிகவும் சோர்ந்து போயிருக்கிறார்கள், ராஜாவின் கட்டளையை மீறி செய்ய முடியாது என்பதனால். அப்பொழுது கர்த்தர் ராஜாவின் இருதயத்தை அவர்களோடு பேசாமல் இஸ்ரவேலரோடு பேசுகிறார். நீங்கள் புறப்பட்டு இந்த காரியங்களை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த தீர்க்கதரிசிகளின் சொற்களை கேட்டதும் லேவியர்களாகிய யெசுவாவும் செருபாபேலும் அவர்களோடு இருந்த இணைந்து நற்காரியங்களில் ஈடுபடுகிற ஜனங்கள் எல்லோரும் சேர்ந்து தேவாலயம் கட்டும் பணியை தொடங்கினார்கள். மீண்டும் தொடங்கினார்கள். கர்த்தரிடத்தில் மிகுந்த சந்தோஷத்தோடு, தீர்க்கதரிசிகளின் உற்சாகத்தோடு, தீர்க்கதரிசிகள் உற்சாகப்படுத்தினார்கள். அதை கேட்டு இவர்களும் சந்தோஷத்தோடு வேலையை தொடங்கினார்கள், கர்த்தர் காத்து கொள்வார் என்கிற விசுவாசத்தோடு. இப்பொழுது இவர்களுக்குள் விசுவாசம் வந்தது.
பயம் போனது. அதாவது பயம் காரியங்களை தோற்கடிக்க பண்ணும், தேவ சித்தத்தை நிறைவேற்ற விடாமல் தடை செய்யும், நம் வாழ்க்கையின் வெற்றிகளை தோற்க பண்ணும். ஆனால் தைரியமோ கர்த்தரிடத்தில் நாம் விசுவாசமாய் இருந்து தைரியமாய் காரியத்தில் ஈடுபடும் பொழுது அது வெற்றியை தருகிறது. நம்முடைய மனநிலை நம்முடைய வெற்றிக்கு மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடலில் சீஷர்கள் ஒரு முறை அவர்கள் படகில் வந்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் கடலில் வருவதை பார்த்து பேதுரு ஐயா சொல்லுகிறார், நீரே ஆனால் நீர்தான் வருவது என்றால் என்னையும் கடலின் மேல் நடக்க பண்ணும் என்று கேட்கிறார். அதற்கு கர்த்தர் நடந்து வா என்று சொல்லுகிறார். அதன்படி பேதுரு ஐயா நடக்க தொடங்குகிறார். அப்படியே அவரும் பேதுரு ஐயாவும் கடலில் தண்ணீரின் மேல் நடக்க அவரால் முடிகிறது. கர்த்தரே இந்த அற்புதத்தை செய்தார். அப்படியே அவர் நடந்து வந்து கொண்டு இருக்கும் பொழுது இரண்டு பக்கமும் அவர் பேதுரு ஐயா கடலின் மேல் நடக்கிறோம் என்றதும் முதலில் நடந்தார். அதன் பின்பு பயம் வருகிறது. ஐயோ இப்படி வருகிறோமே என்று மூழ்கடித்து விடுமோ என்று பயந்தார். அவர் பயந்த உடனே மூழ்கத் தொடங்கிவிட்டார். முதலில் விசுவாசத்தோடு நடந்தார். அப்பொழுது அவர் நடக்க முடிந்தது. அவருக்குள் பயம் வந்ததும் அவர் மூழ்க தொடங்கினார். இதிலிருந்து இன்னொரு காரியத்தையும் புரிந்து கொள்ளலாம். கடைசி காலத்தில் நாம் விசுவாசத்தோடு நடக்கும்போது நாம் வெற்றி பெறுவோம். இந்த உலகத்தில் அந்தி கிறிஸ்துவோடு யுத்தம் செய்து அவனுடைய எந்த வஞ்சகத்திலும் விழாமல் நாம் தைரியமாய் இருந்தால் அவனை ஜெயித்து வெற்றி பெறலாம். ஆனால் அதே சமயத்தில் நாம் அவனுக்கு பயப்பட தொடங்கினால், பொல்லாத சத்ருவுக்கு நாம் பயந்தால், பொல்லாத மனிதர்களுக்கோ பொல்லாத அதிகாரங்களுக்கோ நாம் பயந்தால் விழுந்து போவோம் என்பதை இந்த காரியத்தின் மூலம் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். தேவாலயம் கட்டும் பணியும் கூட அவர்கள் பலிபீடத்தை பயப்படாமல் தைரியமாய் கட்டியிருக்க வேண்டும். கர்த்தருக்கு பலி செலுத்த பலிபீடம் கட்டப்படும் பொழுது அவர்கள் பயந்து ஆதாரத்தின் மேல் கட்டினார்கள் என்று எஸ்றா 3:3 சொல்லுகிறது. அந்த பயத்தின் நிமித்தமாகவே தேவாலயம் கட்டும் பணி முழுமையாய் நடைபெறாமல் தடைப்பட்டது. இப்பொழுது தீர்க்கதரிசிகள் மூலமாய் கர்த்தர் செய்தியை அனுப்பியதும் கர்த்தர் சொன்னதும் அந்த வார்த்தைகளை கேட்டு இவர்கள் இருவரும் விசுவாசித்தார்கள். யேசுவாவும் செருபாபேலும் கூட இருந்த ஜனங்கள் விசுவாசித்ததினால் அந்த விசுவாசத்தின் நிமித்தம் அவர்கள் வெற்றி பெற்று தேவாலய பணியை தொடங்கினார்கள். அப்படி நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற இந்த ஜனங்கள் அந்த இருவரும் தத்னாய், சேத்தார் போஸ்னா என்ற இந்த இரண்டு பேர்களும் அங்கு நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற நிலப்பகுதியின் அதிகாரிகளாய் இருந்தார்கள். இவர்களே இப்படிப்பட்ட செய்தியை ராஜாவுக்கு, தரியு ராஜாவுக்கு அனுப்புகிறார்கள். நீங்கள் இப்படி செய்வதினால், அதாவது இவர்களை இஸ்ரவேலர்களை எருசலேமில் கட்டிடம் கட்டும் பணியை அனுமதித்தால் உங்களுக்கு இந்த பகுதியில் எந்தவித ஆயமும் தீர்வையும் கட்ட மாட்டார்கள், இதனால் எந்த பலனும் இருக்காது, பகுதி கொடுக்க மாட்டார்கள் என்று இவர்கள் இருவரும் செய்தார்கள். ராஜாவுக்கு செய்தி அனுப்பினார்கள். இப்படி ராஜாவுக்கு செய்தி அனுப்பியதும் இதை கேட்ட ராஜா எருசலேமில் என்ன நடக்கிறது என்பதற்கு அதிகாரிகளை அனுப்பி விசாரிக்கிறார்கள். இப்படி அவர்கள் கடிதம் எழுதிவிட்டு இவர்களுக்கு எந்தவித துன்பமும் செய்ய அவர்கள் நினைத்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவர்களை தடை செய்தார். இந்த காரியத்திற்கு பாதுகாத்து கொண்டார். கர்த்தரை பாதுகாத்து கொண்டு அந்த இரண்டு அதிகாரிகள் மூலமாக எந்தவித தீங்கும் நடைபெறாதபடிக்கு, தேவாலய பணி தடைபடாதபடிக்கு கர்த்தர் காத்து கொண்டார். ஆனால் இந்த இருவரும் எழுதின கடிதங்கள் அங்கு சென்றது, தரியு ராஜாவுக்கு சென்றது. இப்படி இருக்க எருசலேமில் இருந்த யெசுவாவும் செருபாபேலும் அவர்கள் தரியு ராஜாவுக்கு கடிதம் எழுதி அனுப்பினார்கள். பதில் கடிதம் எழுதி அனுப்பினார்கள். என்னவென்றால், அதாவது நாங்கள் கட்டிடங்களை, அதாவது நீங்கள் தயவு செய்து உங்களுடைய உங்களுக்கு முன்பாக வாழ்ந்த கோரேஸ் ராஜாவின் காலத்தில் எழுதப்பட்ட கடிதங்களை, அந்த நாளாகமங்களை எடுத்து பாருங்கள். அதாவது ராஜாக்கள் ஆளுகை செய்யும் பொழுது ஒவ்வொரு நாளும் என்னென்ன சட்டதிட்டங்கள் போடப்படுகிறது, என்ன காரியம் நடக்கிறது என்பதை எழுதி வைப்பது வழக்கம். இந்த காலத்திலும் நடக்கிறது. அதாவது இன்றைக்கு சபையில் என்ன நடக்கிறது, அரண்மனையில் அரசவையில் நடக்கிற காரியங்களை ஒருவர் பக்கத்தில் இருந்து எழுதி கொண்டே இருப்பார். ஒவ்வொரு தேதியினர் இந்தந்த தேதியில் இந்தந்த கட்டளை கொடுக்கப்பட்டது, இந்தந்த காரியங்கள் பேசப்பட்டது என்று பதிவு செய்யப்பட்டு கொண்டு இருக்கும். இது அந்த காலத்திலும் இருந்த முறைதான். இப்படி இருக்க அந்த அந்த எழுதின அந்த எழுத்துக்களை, அந்த புத்தகங்களை அவர்கள் எடுத்து பத்திரப்படுத்தி கஜானாவில் வைத்திருப்பார்கள். கஜானா என்பது ட்ரெஷரி என்று சொல்வோம், அதில் வைத்திருப்பார்கள். இப்படி இருக்க ராஜாவுக்கு யெசுவாவும் செருபாபேலும் எழுதின கடிதத்தில் நீங்கள் அதை எடுத்து பாருங்கள். கோரேஸ் ராஜாவே இந்த கட்டடத்தை, அதாவது எருசலேமில் தேவாலயம் கட்ட வேண்டும் என்று நாங்கள் வரும்போது பாபிலோனில் இருந்த எங்களை அவரே எங்களை அனுப்பினார். அது மட்டுமல்ல, நேபுகாத்நேச்சார் ராஜா எருசலேமின் தேவாலயத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போன பனிமூட்டுகள் எல்லாவற்றையும் அவர் நேபுகாத்நேச்சார் ராஜா அங்குள்ள கோவிலில் வைத்திருந்தார். அதையெல்லாம் எடுத்து எங்களிடம் கொடுத்து செஸ்பாத்சார் என்ற எங்களுடைய யூத ஜனங்களில் ஒருவரிடம் கொடுத்து, இதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் எருசலேமில் தேவாலயம் கட்டுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அந்த செஸ்பாத்சார் தான் இந்த தேவாலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டார். நாங்கள் பலிபீடம் கட்டி அஸ்திபாரம் போடப்பட்டது அந்த காலத்தில். அதிலிருந்து தொடங்கி நாங்கள் கட்டிடத்தை கட்டி வருகிறோம் என்று இவர்கள், அதாவது யோசுவாவும் செருபாபேலும் பதிலாக எழுதி அனுப்பினார்கள். இதை வேண்டுமானால் நீங்கள் பாருங்கள் என்று சொன்னார்கள். இந்த செய்தி உண்மையான செய்தி. கர்த்தருடைய வார்த்தையின்படியே இவர்கள் செய்தார்கள். வழி நடத்துதலில், கர்த்தருடைய வழி நடத்துதலில் இவர்கள் செய்தார்கள். அப்படியே அந்த தத்னாசும் சேத்நாத் பொஸ்னாவும் அந்த இரண்டு துன்மார்க்கரும் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களும் எழுதிய கடிதத்தில் இன்னும் சில குறிப்புகளையும் கொடுத்திருந்தார்கள். இரண்டு வித பெருங்கற்களாலும் உத்திரங்களாலும் அவர்கள் மதில்களை கட்டுகிறார்கள், இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள் என்று எழுதியிருந்தார்கள். அதற்கு இஸ்ரவேலர்களும் இதற்கு சரியான முறைப்படி நீங்கள் கவனித்து கஜானாவை பாருங்கள், கோரேஸ் ராஜா காலத்தில் அவரே எங்களை இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும்படி கட்டளை கொடுத்து எங்களை அனுப்பினார், நாங்கள் இந்த காரியத்தை அவருடைய கட்டளையின்படியே செய்து வருகிறோம் என்று சொன்னார்கள். அப்படி இந்த செய்தியை கேட்ட தரியு ராஜா தம்முடைய கஜானாவில் தேடினார். அப்பொழுது புஸ்தகம் கண்டெடுக்கப்பட்டது. மேதியாவில் உள்ள அக்மேதா பட்டணத்தில் அரண்மனையில் சுருள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த சுருளில் இதை குறித்து எழுதப்பட்டிருந்தது. கோரேஸ் ராஜா என்ன சொல்லியிருந்தார் அந்த சுருளில் என்றால், இஸ்ரவேலின் தேவனே தேவன், எருசலேமில் தேவாலயத்தை கட்டுங்கள், தேவாலயம் 60 அடி உயரமும் 60 அடி அகலமுமாக கட்டப்பட வேண்டும், அதற்கு தேவையான பணம் அரசாங்கத்திலிருந்து கொடுக்கப்பட வேண்டும் என்றும் பெருங்கற்களால் அவைகள் கட்டப்பட வேண்டும் என்று கோரேஸ் ராஜா கட்டளையிட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் நேபுகாத்நேச்சார் எருசலேமின் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்து பாபிலோனில் உள்ள கோவிலில் வைத்திருந்த அந்த பனிமூட்டுகள் எல்லாவற்றையும் கொடுத்து அனுப்பப்பட வேண்டும், அது தேவாலயத்தில் எருசலேமில் வைக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. கோரேஸ் ராஜா கட்டளையிட்டிருந்தார். அது மட்டும் அல்லாமல் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற அந்த பகுதியில் வசூலிக்கப்படும் பணம் தேவாலயம் கட்டும் பணிக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. கோரேஸ் ராஜா கட்டளையிட்டிருந்தார்.
பகுதி கொடுக்க வேண்டும், தேவாலயம் கட்டும் பணிக்கு நம்முடைய அரசாங்க பணத்தை கொடுக்க வேண்டும் என்றும் கோரேஸ் ராஜாவினால் கட்டளை போடப்பட்டிருந்தது. இதை பார்த்த தரியு ராஜா, இது உண்மையே, அதாவது கோரேஸ் ராஜா இஸ்ரவேலர்கள் எழுதின கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது உண்மையே, கோரேஸ் ராஜா தான் கட்டளை கொடுத்திருக்கிறார், ராஜா கட்டளையிட்டபடியே அதை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று தரியு ராஜா கட்டளையிட்டார். கர்த்தருடைய தேவாலய பணியை செய்வதற்கு தடை செய்யும்படியாக கடிதம் எழுதி அனுப்பினார்கள் இஸ்ரவேலரின் சத்துருக்கள். ஆனால் அவர்கள் எழுதின கடிதம் தேவாலயம் கட்டும் பணிக்கு பணத்தையும் பொருளையும் வாங்கி குவித்தது. அந்த அவர்கள் தீமை செய்ய நினைத்தார்கள், கர்த்தரோ அதை நன்மையாக மாற பண்ணினார். இஸ்ரவேலர்களின் விசுவாசம் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதை விசுவாசித்து இவர்கள் கீழ்ப்படிந்து கர்த்தருடைய ஆலய பணியை தொடங்கினது நிமித்தம் அந்த விசுவாசத்திற்கு ஏற்ற பலனை கர்த்தர் கொடுத்தார். அப்படியே அந்த தரியு ராஜா அவர் பணம் மட்டும் கொடுக்க சொல்லவில்லை, இளங்காளை, ஆட்டுக்கடா, ஆட்டுக்குட்டிகள் கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்காக, அங்கிருப்பவர்கள் உணவுக்காக திராட்சரசம், கோதுமை, எண்ணெய், உப்பு முதற்கொண்டு எல்லா காரியங்களும் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். தரியு ராஜா கட்டளை கொடுத்தார். ராஜாவும் ராஜகுமாரர்களும் தீர்க்க ஆயுசுடன் இருக்கும்படி வேண்டிக் கொள்வதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்யுங்கள், கொடுங்கள் என்று தரியு ராஜா கட்டளை கொடுத்தார். அப்படியே அவைகள் எல்லாம் செய்யப்பட்டது. அந்த நதிக்கு அப்புறத்தில் இருந்த அதிகாரிகள் முதலில் தடை செய்வதற்காக எழுதின கடிதம் எழுதின அதிகாரிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் தடை செய்தால் அவர்களை அவர்கள் வீட்டின் உத்திரத்தை எடுத்து அதிலேயே தொங்கவிட்டு கொன்று போடுவேன் என்று ராஜா சொல்லிவிட்டார். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வீடு குப்பை கூலமாக்கப்படும் என்றும் சொல்லிவிட்டார். இப்படிப்பட்ட ஒரு கோபம் அவர் மேல், அந்த துன்மார்க்கர் மேல் எழும்பும்படியாக கர்த்தரே கிருபை செய்தார். கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததானால் எந்த மனிதனும் நமக்கு தீமை செய்ய முடியாது என்கிற பாடத்தை இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் அன்பானவர். அவருக்கு பிரியமாய் நடந்து விட்டால் இந்த உலகமே நமக்கு கீழ்ப்பட்டிருக்கும். தீமை செய்ய நினைத்த துன்மார்க்க அதிகாரிகள் நன்மை செய்யும்படியாக, அவர்களே வந்து நன்மை செய்யும்படியாக கர்த்தர் செய்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.